இறை இயேசு கிறிஸ்துவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் நம் ஆண்டவராகிய இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இந்த நல்ல நாளில் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், நீங்கள் விரும்புகிற உங்களுடைய வாழ்வின் தேவைகள் எல்லாவற்றிலும் ஆண்டவர் அற்புதம் செய்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் அன்புக்குரியவர்களே, தொடக்க நூல் ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்திலே ஆண்டவரும் அவர் மன்றாட்டை கேட்டருளினார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய கடவுள் ஜெபத்தை கேட்கக்கூடியவர். நாம் அவரை நோக்கி மன்றாடும் பொழுது நம்முடைய உள்ளத்தினுடைய எல்லா விருப்பங்களையும் அவரை நோக்கி நாம் உயர்த்தும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்கள், கடன் பாரங்கள், கஷ்ட நஷ்டங்கள், உடல் நோய்கள் இவைகளால் நாம் பாதிக்கப்படும் பொழுது, ஆண்டவரே என் மீது இரக்கம் வையும், ஆண்டவரே என் ஜெபத்துக்கு பதில் தாரும் என்று நாம் அவரை நோக்கி மன்றாடும் பொழுது கனிவாய் நம் மீது அவர் மனம் இறங்குகிறார். நாம் தியானித்த இந்த தொடக்க நூல் ஆதியாகமம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்றில் ஆண்டவரும் அவர் ஜெபத்தை கேட்டார் என்று வாசிக்கும் பொழுது ஈசாக்கு தன் மனைவியாகிய ரெபேக்காவுக்காக ஜெபிக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, இருபது ஆண்டு காலம் குழந்தை பாக்கியம் இல்லாத நிலையில் தடைகள் மாற தன் மனைவி ஆசீர்வதிக்கப்பட அந்த வீட்டு தலைவனாகிய ஈசாக்கு தன் மனைவியாகிய ரெபேக்காவுக்காக ஜெபித்தார். ஆண்டவரும் அவர் ஜெபத்தை கேட்டு அவர்களுக்கு அற்புதத்தை செய்தார். இன்றைக்கி நம்முடைய குடும்பங்களிலும் ஒருவர் ஒருவருக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். பெற்றோருக்காக பிள்ளைகள், பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள், யார் யார் எந்த பிரச்சனையில் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை நினைத்து நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் அளிக்கிறார். இந்த நாளிலே நீங்கள் யாருக்காக நீங்கள் இப்பொழுது ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்களை ஆண்டவர் தொடுகிறார். உங்கள் ஜெபத்துக்கு நிச்சயமாய் ஆண்டவர் பதில் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவை உம்மை போற்றுகிறோம். இந்த நல்ல நேரத்திலே உம்முடைய பிள்ளைகள் தங்கள் இதயத்தை நோக்கி ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தையிலே வாஞ்சித்து ஜெபிக்கிற ஜெபத்திற்கு நீர் பதில் கொடுத்து ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். எல்லா விண்ணப்பங்களும் வேண்டுதல்களும் நிறைவேறட்டும். கண்ணீர், கவலைகள், வியாதி, வருத்தங்கள் அனைத்திலிருந்து விடுதலை தாரும்.
உம்முடைய பிள்ளைகளுடைய உடல் நோய்கள், மனதில் இருக்கிற கவலைகள், ஆண்டவரே குடும்பத்தில் இருக்கிற சஞ்சலங்கள் அனைத்திலிருந்து விடுதலை தாரும், ஆசீர்வதித்தருளும். உம்முடைய அற்புத கரம் இன்று இறங்கி வரட்டும். அற்புதங்கள் நடப்பதாக, அதிசயங்கள் நடப்பதாக. இந்த நேரத்தில் யார் யார் எந்தெந்த சூழ்நிலையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அற்புதத்தின் பாதைகள் திறக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா தடைகளும் மாறட்டும். இன்று கவலைகள் மாறுவதாக. நான் என்ன செய்வேன் என்று புலம்பிக் கொண்டிருக்கிற இந்த சகோதர சகோதரியுடைய வாழ்க்கையில் நீர் அற்புதம் செய்வதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். வியாதியின் படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் சுகம் தருவதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாம மகிமை அடையட்டும். பொருளாதார பிரச்சனைகளோடு ஆண்டவரே உழைப்புக்காக, வருமானத்திற்காக, தான் எடுக்கிற முயற்சிக்காக ஜெபிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவர் மீதும் இரக்கமாயிரும். படிக்கிற மாணவ மாணவிகள் மீது இரக்கமாயிரும். ஆண்டவரே இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகள் மேற்கொள்கிற பயணங்களை ஆசீர்வதித்தருளும். போகும்போதும் திரும்ப வரும் பொழுதும் பாதுகாத்தருளும். நல்ல பாதுகாப்பை கொடுத்து ஆசீர்வதியும். இன்று தேவையான உடல் உள்ள ஆன்மா நலனை தந்தருளும். எல்லாவற்றிற்கும் மேலாக நீர் உடன் இருக்கிறீர் என்ற உன்னதமான அனுபவத்தில் பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகளோடு நீர் பயணித்து ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய அற்புதங்களும் ஆசீர்வாதங்களும் இறங்கி வரட்டும். அன்னை மரியாவின் பரிந்துரையில், புனிதருடைய பரிந்துரையில், எல்லா வானதூதருடைய பாதுகாப்புக்குள் இவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். நல்லா இருப்பீங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றியினாலாக, ஆசீர்வாதத்தினாலாக ஆண்டவர் அமைத்து தருகிறார். இரக்கத்தின் ஊற்று கத்தோலிக்க தியான இல்லத்திலிருந்து உங்களை வாழ்த்துகிறோம். தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. மரியே வாழ்க.